கடந்த ஆண்டு வெளிவந்த கள்ளனும் பகவதியும் திரைப்படத்தில் பகவதி தேவதியாக நடித்து மலையாள திரையுலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய நடிகைதான் Mokksha. தற்போது அடுத்த படத்திற்கு தயாராகி வருகிறார். இவர் ஆரம்ப நாட்களில் பெங்காலி திரைப்படங்களில் முக்கிய வேடங்களை ஏற்று நடித்திருக்கிறார். இதனை அடுத்துதான் மலையாள திரையுலகில் அறிமுகப்படுத்தப்பட்டார். தற்போது தமிழ், தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்திய திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கும் Mokksha மலையாள இயக்குனர் கிழக்கு கடற்கரை விஜயன்தான் பகவதி வேடத்திற்கு பொருத்தமாக இருப்பார் என்று சொன்னதை அடுத்து இந்த படத்தில் இவர் நடித்திருக்கிறார். மேலும் இந்த படத்திற்காக மிகச்சிறந்த ஹோம்ஒர்க் செய்து முழு மலையாள ஸ்கிரிப்டையும் கற்றுக்கொண்டு பேசியிருக்கிறார். அத்துடன் தன்னுடைய கேரக்டருக்கு டப்பிங் கொடுக்கப்பட்டாலும் இயக்குனர் விஜயன் தன்னை ஒரு மலையாளி போலவே பேச வைத்திருப்பதாக அண்மை பேட்டியிலும் தெரிவித்துள்ளார். சினிமா பின்னணி இல்லாத இவர் ஒரு பாரம்பரிய நடன கலைஞர் ஆவார். சொன்னதோடு பாரக்பூரில் உள்ள பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றியதாகவும் கூறியிருக்கிறார். அதோடு இன்று பகத் பாசில், துல்கர் சல்மான் போன்ற மலையாள நடிகர்களின் பெயர்கள் தேசிய அளவில் உச்சரிக்கப்படுகிறது. இதற்கு காரணம் நடுத்தர பட்ஜெட்டில் சிறந்த படங்களை மலையாள திரையுலகம் எடுத்து செல்வதுதான் காரணம். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்களை திணற வைத்துள்ளது. குட்டை பிங்க் நிற கவுனில் தொடையழகும் இடையழகும் முழுவதையும் காட்டி தேவதை போல காட்சியளித்திருக்கிறார். மேலும் முரட்டுத்தனமான முன்னழகை எடுப்பாக காட்டியிருக்கும் புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்களின் நெஞ்சத்தை தாக்கிவிட்டது. இளசுகள் அனைத்தும் இந்த புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்து இணையத்தில் வைரலாக்கி விட்டு விட்டார்கள். பஞ்சு மிட்டாய் கலரில் ஜொலிக்கின்ற இந்த உடையில் தாறுமாறாக ரசிகர்களை கவர்ந்திருக்கும் நடிகை Mokksha இரண்டாவது மலையாள படத்தில் நடிக்க தயாராக வரக்கூடிய வேளையில் ரசிகர்களின் கண்களை கவர்ந்து இழுத்து விட்டார். அடுத்து டூ டூ கே கேட்ஸ் எனும் கண்ஜாடையில் அவரோடு பேசி வருவதால் வியந்து போய் புகைப்படத்தை அவர்கள் அதிக அளவு பார்க்கப்படும் புகைப்படங்களில் ஒன்றாகவே மாற்றிவிட்டார்கள். Mokksha தமிழுக்கு வந்து இன்னமும் ஒரு முன்னணி நடிகையாக வேண்டும் என்று அவருடைய ரசிகர்கள் விருப்பப்படுகிறார்கள். அதுபோல் நடக்க வாய்ப்பிருக்கிறதா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டையும் கொடுத்துருங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.